Good morning sir. இப்போது நீங்கள் ஆத்மாவோட எக்ஸ்டென்ஷன் தான் வந்து நம்ம ஹியூமன் 3D வேர்ல்டில் இருக்கிறோம், சாரி 4D or something இந்த வேர்ல்டில் இருக்க எல்லா இன்ஃபர்மேஷனுமே வந்து ஆத்மாவோட எக்ஸ்டென்ஷன், அவங்களோட ட்ரீம்ஸ் தான் நாம, இது வந்து மாய உலகம் அப்படின்ற ஒரு கண்ணோட்டம் இருக்கும்போது அதை நீங்கள் உங்களுக்கு புரிதலுக்கு அப்புறம், உங்களுக்கு இந்த ஞானத்துக்கு அப்புறம் நீங்கள் இந்த உலகத்தை பார்க்குற விதம், உங்களோட டே டு டே ஆக்டிவிட்டீஸ் நீங்கள் பார்க்குற விதம் எப்படி இருக்குது? ஏன்னா எது ஒன்றுமே ஆத்மாவோட டிசிஷனில் தான் எல்லாமே நடக்குது. அது புரிஞ்சு நடந்துக்கிறதுக்கு வந்து தான் அந்த யோகா, மெடிடேஷன், அந்த ஒரு பீஸ்ஃபுல்னஸ் எல்லாமே வந்து கொண்டு வரும்போது நம்ம அதை புரிஞ்சிக்க முடியுது. இப்போ இதெல்லாம் இந்த புரிதல்லாம் வந்ததுக்கு அப்புறமா உங்களோட அணுகுமுறை எப்படி இருக்குது இந்த வேர்ல்டை பற்றி? ஏன்னா நம்ம இத்தனை பேரை வந்து பார்க்குறோம், சில பேர் வந்து பிரச்சனையிலேயே மூழ்கியிருக்காங்க, பிரச்சனையை திருப்பி திருப்பி பேசுகிறாங்க, அந்த மாய உலகத்துலேருந்து வெளியில் வராமல் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் உங்களுக்கு இந்த புரிதல் வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் எப்படி வந்து நீங்கள் எல்லாத்தையுமே அணுகுறீங்க? ஒரு ஒரு மக்களை பார்க்கும்போது உங்களோட விதம் எப்படி இருக்குது? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
வணக்கம். புரிதல் வந்ததுக்கு பிறகு நான் என்ன அணுகிறேன்னா, இந்த பூமி இந்த மாயை கொடுக்குதுன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? இந்த மாயை எப்படிப்பட்ட மாயையா இருக்கு அப்படின்னு சொன்னா, உயர்வு தாழ்வு, சிறியவன் பெரியவன் அப்படிங்கிற நாம எல்லா படைப்புகளுமே இங்க தனித்துவமான படைப்புகள். ஒன்றுக்கு இன்னொன்று ஈடாகாது, ஒன்று இன்னொன்றை சமன்படுத்தாது. இங்க நீங்களும் முக்கியம், நானும் முக்கியம், இங்க இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் பிரபஞ்சத்தினோட பார்வையில் முக்கியம். அதனால்தான் நாம் படைக்கப்பட்டுள்ளோம். நாம் அப்படி அவசியம் இல்லை, வேறொரு உயிர் நம்மை சமன் செய்து கொள்ளும் அப்படின்னு சொன்னா நம்ம படைக்கப்பட்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறதா ஃபர்ஸ்ட். அப்போ we are unique அப்படிங்கும்போது இந்த உயர்ந்தவன் தாழ்ந்தவன், பெரிய சக்தி சிறிய சக்தின்றதுக்குள்ள நம்ம போக தேவையில்லை. We are unique in our own way. ரெண்டாவது, இப்போ மனிதர்கள் மகிழ்ச்சியை எப்படி உருவாக்குறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ஒண்ணு, மனுஷங்கிட்ட பழகும்போது அவங்களுக்கு கிடைக்குது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி மனுஷங்க பழகுனாங்கன்னா அவங்க மகிழ்ச்சியா இருக்காங்க. தனக்கு பிடிச்சமான வாழ்க்கை சூழ்நிலை அமைஞ்சது, லைஃப் சர்க்கம்ஸ்டான்சஸ் அமைஞ்சது அப்படின்னு சொன்னா அவங்க சந்தோஷமா இருக்கிறாங்க. இல்லைன்னா தனக்கு பிடித்தமான கார், பங்களா, பொருட்கள், நகை, பணம் இதெல்லாம் வரும்போது சந்தோஷமா இருக்கிறாங்க. பட் என்ன ஒரு விஷயத்த மறக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இந்த சந்தோஷமெல்லாம் இவர்கள் மூலமாகத்தான் கிடைக்கிறது. இந்த சூழ்நிலை இப்படி இருக்கிறதுனால தான் நான் சந்தோஷமா இருக்கிறேன், எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறதுனால தான். இன்னொன்று, நான் எதிர்பார்த்த பொருட்களை எனக்கு கிடைக்கிறதுனால தான் நான் சந்தோஷமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இதெல்லாம் தான் சந்தோஷம்னு சந்தோஷத்தை அசைன் பண்றாங்க அந்த மனிதர்களுக்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்கும் பொருட்களுக்கும். இப்போ ஒரு கார் வாங்குறீங்க, நீங்க சந்தோஷப்படுறீங்க, கரெக்ட் தான், கார் வாங்கினதுனால நீங்க சந்தோஷப்படுறீங்க. ஆனால் சந்தோஷத்தினுடைய சூட்சமம் என்ன இங்க அப்படின்னு சொன்னா, கார் உங்களுக்கு நேரடியா ஒரு சந்தோஷத்தை கொடுத்துடல.
காரை பார்த்ததுனால அது உங்களுடைய நம்பிக்கைகளுக்குள் பொருந்தி போகிறது, உங்களுடைய விருப்பங்கள் எதிர்பார்ப்புகளுக்குள்ள பொருந்தி போகுது. அதனால என்ன பண்றீங்க, அதை பார்த்த உடனே உங்களுக்குள்ள மகிழ்ச்சியை உருவாக்குகிறீர்கள். அப்ப என்னன்னா, மனம் தன்னுடைய விருப்பங்கள் எதிர்பார்ப்புகள் எதுவோ அதற்கு ஏற்ற மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னு சொன்னா தனக்குள்ள மகிழ்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஜென்ரேட் பண்ணுது. நமக்கு தானா கார் வந்து மகிழ்ச்சி கொடுத்துடல, தானா ஒரு மனுஷன் மகிழ்ச்சி கொடுத்துடல. அதே மாதிரி தானாக ஒருவர் நமக்கு துன்பத்தையும் கொடுப்பதில்லை. தீரும் நன்மையும் தீமையும் பிறர் தர வாரா அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்போ நான் என்ன சொல்றேன்னா, கான்சியஸாவே உங்களுக்குள் மகிழ்ச்சியை உருவாக்க உங்களாலேயே முடியும். உங்களுக்கு நீங்கள் போதுமானவர். உங்களுக்கு வந்து பிடிச்ச விஷயம், பிடிச்ச சந்தர்ப்ப சூழ்நிலை, பிடித்த மனிதர்கள் பழகினா அவர்கள்ட்ட இருந்து நீங்க மகிழ்ச்சி வாங்கிக்கோங்க. ஆனா அப்படி வராத பட்சத்தில் நீங்கள் ஒரு வெற்றிடத்தில் இருக்காதீர்கள், வெறுமையில் இருக்காதீர்கள், தனிமையில் இருக்காதீர்கள். லோன்லினஸோ இல்லது வந்து ஒரு ரிஜெக்ஷனோ லைஃப்ல ஆகக்கூடாது. மாறாக உங்களுக்குள் நீங்கள் அவர்களுடைய உதவி இல்லாமலேயே நீங்கள் உங்களுக்குள் மகிழ்ச்சியை உருவாக்கி கொள்ள முடியும். You can create that version. ஏன்னா ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய மனுஷன் நமக்கு சந்தோஷத்தை கொடுத்தாலும் நமக்குள்ள ஒரு சந்தோஷம்ங்கிற பிரதியை நம்மையும் அறியாமல் நாம் உருவாக்குவதால் தான் நம்மளால் சந்தோஷமாகவே இருக்க முடியுது, சந்தோஷம் அப்படிங்கிறது உணர முடியுது. அப்படிங்கிற போது அவர்கள் இல்லாமல் உங்களுக்கு எது மகிழ்ச்சியை தருகிறதோ, ஆர்வத்தை தருகிறதோ, நிம்மதி ஏகாந்தத்தை எல்லாம் தருதோ, அதற்கு நீங்க அந்த கணத்தில் செயல்படியும் கொடுத்தீங்கன்னா மகிழ்ச்சி உருவாக்க முடியும். அப்போ வெளிப்புறத்திலேயே நம்பி நம்பி ஹோட்டல் சாப்பாடையே சாப்பிட்டு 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 பட்டு பழகணும்னுக்கு இப்போ வீட்டுல சமைக்கிறது கஷ்டமா இருக்குது. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு சமைக்கிற சக்தி இருக்கும்போது ஹோட்டல்ல சாப்பிட்ற சாப்பாடுங்கிறது என்னைக்கா ஒரு நாள் தான் வாங்கணும். மிக முக்கியமா உங்க வீட்டுல நீங்க சமையல் சாப்பிடணும், அதுதான் ஹெல்தி இல்லையா? டெய்லி ஹோட்டல்ல சாப்பிட்டா என்ன, அது உடம்பு கெட்டு போயிருது இல்லையா? அதே மாதிரி மகிழ்ச்சி மற்றவங்கள்ட்ட இருந்து நீங்க கடன் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னா இது உங்களுக்கு சில சமயத்துல நிறைவை தரும், சில சமயத்துல வந்து ஏமாற்றத்தை தரும், நிறைவை தரும், ஏமாற்றத்தை தரும் அப்படின்னு அப்ஸ் அண்ட் டவுன்ஸை வாழ்க்கைனா துக்கம் சந்தோஷங்கிறதெல்லாம் சகஜம் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து இதனாலதான். அப்போ நீங்க இதை புரிஞ்சுக்கிட்டு மகிழ்ச்சியை உங்களுக்குள் உருவாக்கும் பொறுப்பை எடுத்துக்கொள்ளுங்கள். வெளியிலிருந்து வந்ததுன்னா போனஸ், இல்லைன்னா it doesn't matter, I deserve to be happy, நான் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு அனைத்து தகுதியும் உடையவன் அப்படிங்கிற ஞானத்திற்குள் நீங்க சென்றீங்கன்னா உங்களால் இந்த பூமி வாழ்க்கையை அற்புதமாக வாழ முடியும். எது நடந்தாலும் அதற்குள் ஒரு நன்மை இருக்கிறது அப்படின்னு தான் பார்க்கணும். ஏன்னா இந்த சூழ்நிலையை ஏன் எனக்கு இந்த சூழ்நிலை வருதுன்னு கேள்வி அவசியம் இல்லை. இதை நீங்கள் தேர்ந்தெடுத்தீர்கள், புரியுதுங்களா? இதை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. It was a choice made by you as a soul. அப்போ என்ன காரணத்திற்காக நான் இதை தேர்ந்தெடுத்தேன், என்ன காரணத்திற்காக இவங்க அம்மா அப்பா, என் மனைவி, என் குழந்தைகள் அப்படின்னு கேட்கும் போது தான் வந்து உங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கணும், அவங்க அவங்க நோக்கத்தில் இருக்காங்க, நாம நம்ம நோக்கத்தில் இருக்கோன்ற ஒரு ஸ்டெபிலிட்டிக்குள்ள வர முடியும். அப்போ நம்ம எதையுமே கம்ப்ளைண்ட் பண்ண தேவையில்லை. It is all happening as per agreement only, not as a force or உங்களுக்கு வந்து எதுவும் திணிக்கப்படவில்லை. புரியுதுங்களா? அப்போ நான் என்ன சொல்றேன்னா, நாம யாரையுமே எதையுமே கம்ப்ளைண்ட் பண்ண தேவையில்லை, சூழ்நிலையோட முரண்பட தேவையில்லை. இருக்கிற சூழ்நிலையிலிருந்தே நம் மகிழ்ச்சியை நாம் உருவாக்கி கொள்ள முயற்சிக்கும் போது, மகிழ்ச்சியை அது நமக்குள் உணரும் போது, அந்த உணர்தலில் நீங்கள் ஒரு நிறைவை பெறும்போது, self love, act of self லவ்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த மனித வாழ்க்கையில் என்ன நோக்கத்துக்கு வந்தீங்களோ அந்த நோக்கத்தையும் புரிஞ்சுக்க முடியும். உங்களுடைய இன்ட்யூஷனோடையும் வந்து நீங்க கனெக்ட் பண்ணிக்க முடியும். Because your vibration is high. பிறப்பின் நோக்கத்தை நோக்கி போக முடியும். இந்த எர்த் அப்படிங்கிற பூமி அப்படிங்கிற இந்த ரெல்ம் கொடுக்கக்கூடிய லெசன்ஸை வந்து அழகா புரிஞ்சுக்க முடியும். பிறப்பு, இறப்பு, பிரிவு, சேர்க்கைங்கிற எல்லா அனுபவங்களையும் நிறைவாக பெற்றுவிட்டு சந்தோஷமா விசில் அடிச்சுட்டு கிளம்பலாம். சரிங்களா? இதுதான் நான் உணர்ந்த ஞானம். Thank you.